எங்கள் அத்தை வீட்டிலேருந்து சர்ப்ரைஸாக 1.5 லிட்டர் அளவுக்கு சீம்பால் கொடுத்து விட்டுருந்தாங்க. இதில் palkova செய்கிறதுக்காக நான் ஒரு கடாயில் ஊற்றி 5 மினிட்ஸ் ஹை ஃப்ளேமில் வச்சே கிளறி விட்டுட்டே இருந்தால் இந்த மாதிரி பால் திரண்டு வர ஆரம்பிக்கும். எப்பயுமே சீம்பாலை கொதிக்க வச்சோன்னா இந்த மாதிரி திரண்டு போக ஆரம்பிக்கும். இப்போ 15லேருந்து 20 நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமில் வச்சு அப்பைக்கப்ப கிளறி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா தண்ணி நல்லா வற்றி கால் பங்கு அளவுக்கு பால் இந்த மாதிரி சுருங்கி வந்துடும். இப்போது அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் குறைச்சிட்டு அரைக்கப் அளவுக்கு நான் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். சர்க்கரை அன்ஹெல்தின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். இப்போ சர்க்கரை பாகு நல்லா உருகி கொதிக்க ஆரம்பித்தோன்னா அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. இப்போ நல்லா கெட்டியாகி வர ஸ்டேஜில் ஃப்ளேவருக்காக நான் 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். சிம்மில் வச்சு கடாயில் ஒட்டாமல் நல்லா சுருண்டு வர அளவுக்கு கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ கடாயில் ஒட்டாமல் நல்லா சுருண்டு அல்வா பதத்துக்கு வந்தோன்னே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணுங்கள். எப்பயாவது ரேராக கிடைக்கிற இந்த சத்தான சீம்பால் உங்களுக்கு கிடைச்சா நீங்கள் என்னெல்லாம் ரெசிபி செய்வீங்கன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள்.